மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய நபர்களுக்கு அடித்தது ஜாக்பாட் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ முக்கிய அறிவிப்பு சில காலங்களில் வெளியாக இருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. தமிழக பெண்களுக்கு இனி ரூபாய் ஆய ஆயிரம் உரிமை தொகைக்கு பதிலாக இந்த ஒரு விஷயம் தான் செய்ய போகிறாங்களாம். அப்படி என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் திமுக, அதிமுக, பாஜக மற்றும் பல்வேறு கட்சிகளும் போட்டி போட்டுக்கொண்டு வேட்பாளர்களை தேர்வு செய்து தொகுதி பங்கீடு உள்ளிட்டவற்றில் கவனம் செலுத்திட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில தான் மக்களுக்கு ஒரு நற்செய்தியை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக திமுக அரசு தயாராகி வந்துட்டுருக்கு. பிப்ரவரி மாதத்தில் சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரில் மகளிர் உரிமை தொகை பற்றிய முக்கிய அறிவிப்பை வெளியே வெளியிட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்குங்க. அதன்படி மகளிர் உரிமை தொகையை ரூபாய் ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்க முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறதுங்க. தற்போது ஒன்று புள்ளி ஏழு கோடி பேருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. ஸ்பெயின் சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை திரும்பியதும் இது பற்றி அறிவிக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டிருக்குங்க. ஸோ இப்படி ஒரு விஷயம் வந்தால் ரொம்ப ரொம்ப வரவேற்க தகுந்த விஷயந்தாங்க. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒன்றுமே கொடுக்காம இருக்கிறதுக்கு கொடுக்கறது பெட்டர் தான். ஸோ அதுவும் ஆயிரத்தி ஐநூறுரூபாவா கூட்டி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். இந்த விஷயத்த நான் வரவேற்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறவங்க உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் பெண்களுக்குன்னா மொத்தத்தில் எல்லா பெண்களுக்கும் தானேங்க. கவர்மெண்ட் வேலை பார்க்கக்கூடிய பெண்கள், அதுவும் பொருளாதாரத்தில் கொஞ்சம் இழிநிலையில் இருக்கக்கூடிய பெண்கள், இவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக கொடுத்து தானே ஆகணும். எல்லா மகளிருக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. ஸோ இந்த விஷயம் எப்படா வரும் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சூப்பரான அப்டேட்ஸ் எல்லாம் உடனே உடனே நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க.